ஹாய் வீவர்ஸ், கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் அந்த டாபிக்ல இருந்து ஒரு சம் நம்ம பார்க்க போகிறோம். ரூபாய் எட்டாயிரத்துக்கு பத்து சதவீதம் வட்டி வீதத்தில் இரண்டு ஆண்டுகளில் கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசத்தை காண்க. கூட்டு வட்டி அப்படிங்கிறத காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. தனி வட்டி அப்படிங்கிறத சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக இதில் எல்லாத்துக்குமே இரண்டு ஆண்டுகளில் அப்படின்னு இருக்கும். இரண்டு ஆண்டுகளிலுக்கு ஒரு ஃபார்முலாவும் மூன்று ஆண்டுகளிலுக்கு ஒரு ஃபார்முலாவும் இருக்குது. இப்போ இரண்டு ஆண்டுகளில் அப்படிங்கிறதுக்கு ரெண்டு ஆண்டுகளுக்கு கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் ஃபார்முலா என்ன அப்படின்னு பாருங்க. Compound interest minus simple interest equal to P into R by hundred whole square. So இங்கே பி அப்படிங்கிறது எயிட் தௌசண்ட், ஆர் வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அதாவது பத்து சதவீதம். ஸோ ஃபார்முலாவில் அப்ளை பண்ணலாம். எட்டாயிரம், பிக்கு பதிலாக எட்டாயிரம் இன்டு ஆருக்கு பதிலாக பத்து. ஸோ பத்து பை நூறு ஹோல் ஸ்கொயர். ஸோ எட்டாயிரம் இன்டு பத்து பை ஹண்ட்ரட் இன்டு பத்து பை ஹண்ட்ரட். ஸோ இதை கட் பண்ணலாமா? ஸோ இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ, இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ. ஸோ ஆன்சர் வந்து eighty. So option B. So இதை ஷார்ட்கட்டாக எப்படி செய்யலாம் அப்படின்னு பாருங்கள். ஃபார்முலா சப்போஸ் மறந்துட்டு அப்போ ஷார்ட்கட்டில் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், இப்போ எட்டாயிரம் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க, பத்து சதவீதம். ஸோ பத்து பை நூறு. ஸோ இதை ரெண்டையும் கட் பண்ணுங்க. என்ன வரும் அப்படின்னா எண்ணூறு அப்படின்னு வரும். இதை மொதல் வருஷமாக எடுத்துக்கோங்க. திரும்ப ரெண்டாவது வருஷத்துக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு பத்து சதவீதம், அப்போ பத்து பை நூறு. ஸோ இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ அடிச்சிருங்க. எயிட் இன்ட்டு டென்னு எயிட்டி. ஸோ கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் எவ்வளவு அப்படின்னா எண்பது ரூபாய். லாஸ்ட் வீடியோ குரூப் டூவில் கேட்ட கொஸ்டின் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தில் உள்ள சம்மு பார்த்தோம். இப்போ எயித்து புக்கில் இருந்து ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை எப்படி சால்வ் பண்ணணும்னு பாருங்கள். ரூபாய் ஐயாயிரத்துக்கு நாலு சதவீதம் வட்டி வீதத்தில் இரண்டு ஆண்டுகளில் கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசத்தை காண்க. இரண்டு ஆண்டுகளுக்கு கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் ஃபார்முலா என்ன அப்படின்னா compound interest minus simple interest equal to P into R by hundred whole square. So பிங்கிறது பிரின்சிபல், ஆருங்கிறது rate of interest. So P என்ன அப்படின்னா five thousand, rate of interest அதாவது நாலு சதவீதம், வட்டி வீதம் நாலு. ஸோ இதை ஃபார்முலாவில் அப்ளை பண்ணலாம். பி வந்து ஃபைவ் தௌசண்ட் ஆர் வந்து four percentage. So four by hundred ஃபார்முலாவில் உள்ள ஸ்கொயர். ஸோ இதை சால்வ் பண்ணலாம். Five thousand into four by hundred, இது டூ டைம்ஸ் போடுங்க, ஃபோர் பை ஹண்ட்ரட். ஸோ இதை கட் பண்ணலாமா? இந்த டூ ஜீரோக்கு இந்த டூ ஜீரோ கட் பண்ணிட்டேன், இந்த ஒன் ஜீரோக்கு இந்த ஒன் ஜீரோ கட் பண்ணிட்டேன். Five fours are twenty, twenty fours are eighty, eighty by ten. So cancel ஆனால் எயிட். ஸோ இந்த ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து eight rupees. So option A. So இதை ஷார்ட்கட்டில் எப்படி செய்யலாம் அப்படின்னு பாருங்கள். ஃபைவ் தௌசண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் அப்படிங்கும்போது ஃபோர் பை ஹண்ட்ரட். ஸோ இந்த டூ ஜீரோக்கு இந்த டூ ஜீரோ கட் பண்ணிட்டேன். Five four are twenty. So இந்த ஜீரோ டூ ஹண்ட்ரட். இது ஃபஸ்ட் இயருக்குன்னு எடுத்துக்கோங்க. திரும்பவும் ஃபோர் பர்சன்டேஜ் அப்ளை பண்ணுங்கள். So four by hundred. So இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கட் பண்ணிட்டேன். Two four are eight. So கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் ரூபாய் எட்டு. குரூப் ஒன்றில் கேட்ட கொஸ்டின் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இரண்டு ஆண்டுகளுக்கு வித்தியாச கொஸ்டின்ல இருந்து ஒரு கொஸ்டின் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது ஷார்ட்கட்டில் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இரண்டு சதவீதம் ஆண்டு வட்டியில் இரண்டு ஆண்டுகளுக்கு ஓர் அசலுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் ஒன்று எனில் அசலானது டேஸ் ஆகும். இது எயித்து புக்லையும் இருக்கு. இது எப்படி ஷார்ட்கட்டில் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பாருங்க. நான் இப்போ ஆன்சர்ல இருந்து இந்த ஆன்சர்ல இருந்து தான் என்ன செய்ய போறேன் அப்படின்னு சொன்னால் ஆப்ஷன்ல இருந்து கண்டுபிடிக்க போறேன். ஸோ இப்போ இந்த மாதிரி ஜீரோ இருக்கிறதா ஈஸியாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம ஆன்சர் எப்படி அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். நான் ஃபஸ்ட்டு ஆப்ஷன் இ எடுக்க. ஸோ த்ரீ தௌசண்ட் அது அசலாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். இது த்ரீ தௌசண்டாக இருக்கும்போது ரெண்டு சதவீதம் அப்படிங்கும் போது ரெண்டு பை ஹண்ட்ரட். ஸோ இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கட் பண்ணுங்க. முப்பது ரெண்டா அறுபது. ஸோ இது மொதல் வருஷத்துக்கு அப்படின்னு வச்சுக்கிடுவோம். திரும்பவும் இதுக்கு ரெண்டு சதவீதத்துக்கு போடுங்க, ரெண்டு பை நூறு. ஸோ இதுக்கு இதுக்கு கட் பண்ணியாச்சு. ஸோ ஆறு ரெண்டா பன்னெண்டு. ஸோ பன்னெண்டு பை பத்து. அப்போ என்ன வரும் அப்படின்னா ஒன்று புள்ளி ரெண்டு, அதாவது ஒரு ரூபா இருபது பைசா அப்படின்னு வருது. அப்போ இதை விட கம்மியாக தான் நமக்கு வித்தியாசம் என்ன வந்திருக்கு, ஒன்று அப்படின்னு வந்திருக்கு. கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் தான் ஒன்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு ஒரு ரூபாய் இருபது காசு வந்திருக்கு. அப்போ இதை விட கம்மியாக தான் வரும் அப்படிங்கும் போது நான் ஆப்ஷன் இ எடுக்க ரெண்டாயிரத்தி ஐநூறு அசலாக வச்சு எப்படி வருது அப்படின்னு பார்ப்போம். ஸோ ஆப்ஷன் இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு அசலாக வச்சு எடுக்க ரெண்டாயிரத்தி ஐநூறு இன்டு ரெண்டு பர்சன்டேஜ், அப்போ டூ பை ஹண்ட்ரட்.
ஸோ இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ அடிச்சிட்டேன். இருபத்தஞ்சி ரெண்டா ஐம்பது. இது மொதல் வருஷத்துக்கு அப்படின்னு எடுத்துக்கோங்க. ரெண்டாவது வருஷத்துக்கு கண்டுபிடிக்கணுங்கிறதுனால திரும்பவும் ரெண்டு பர்சன்டேஜை ரெண்டு பை நூறு அப்படின்னு போட்டுட்டேன். ஸோ இது ஒன் டைமு, இது டூ டைம்ஸு. கட் பண்ணால் என்ன வருது? ஒன்று. நமக்கு கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் ஒன்று அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ அசலானது என்னதான் இருக்கும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறா இருக்கும். Thank you viewers. இரண்டு ஆண்டுகளுக்கு கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம், அதிலிருந்து எயித்து புக்கில் இருந்து ஒரு டிஃப்ரெண்டான சம் எடுத்திருக்கேன். இது குரூப் டூவில் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஷார்ட்கட்டில் எப்படி போடலாம் அப்படின்னு பாருங்கள். ரூபாய் எட்டாயிரத்துக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் இருபது எனில் வட்டி வீதத்தை காண்க. இது வரைக்கும் நம்ம கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை வச்சு தான் கண்டுபிடிச்சி சம்மு பார்த்தோம். ஆனால் அந்த வித்தியாசமே இருபதுன்னு கொடுத்துட்டு வட்டி வீதம் என்னதான் இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து நான் ஆப்ஷன்ல இருந்து தான் போக போகிறேன். மேக்ஸிமம் இந்த டென்னு டுவெண்ட்டி ஜீரோவில் இருக்க மாதிரி எடுத்து நீங்கள் ஈஸியாக போடவும் செய்யலாம். போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ ஃபைவ் பர்சன்டேஜ் எடுத்து போட போகிறேன். ஸோ ஃபைவ் பர்சன்டேஜாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் வித்தியாசம் இருபது வருதா அப்படின்னு சொல்லி பார்ப்போம் ஷார்ட்கட்டில். ஸோ எட்டாயிரத்தை எடுத்துக்கிட்டேன். நமக்கு வந்து இரண்டு ஆண்டுகள் அப்படின்னு சொல்லியிருக்கிறதுனால இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. பர்சன்டேஜ் என்ன அப்படின்னா ஃபைவ் பர்சன்டேஜ். அப்போ five by hundred, eighty five are four hundred. இது முதல் வருடத்துக்குன்னு எடுத்துக்கோங்க. திரும்பவும் ஃபைவ் பர்சன்டேஜுக்கு போடுங்க. இப்போ ஃபைவ் பை ஹண்ட்ரட். ஸோ இந்த ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ, நாலஞ்சு இருபது. ஸோ இருபது அப்படிங்கிறது வித்தியாசம் நமக்கு வந்துட்டு. ஸோ வட்டி வீதம் என்ன அப்படின்னா answer A five percentage. Thank you viewers. Hi viewers, இரண்டு ஆண்டுகளுக்கு கூட்டுவட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் அந்த டாப்பிக்கில் இருந்து எயித்து புக்கில் இருந்து ஒரு டிஃப்ரெண்டான கொஷின் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது ஷார்ட்கட்டில் எப்படி போடலாம் அப்படின்னு சொல்லி பாருங்கள். ரூபாய் ஐயாயிரத்துக்கு இரண்டு சதவீதம் ஆண்டு வட்டியில் அரை ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்பட்டால் ஓர் ஆண்டுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. எப்போதுமே ரெண்டு ஆண்டுகளுக்கு அப்படின்னு கொடுத்துருவாங்க.
வட்டி சதவீதம் கொடுத்துருப்பாங்க. இங்கே என்ன அப்படின்னா வட்டி சதவீதமே அரையாண்டுக்கு ஒரு முறை தான் கணக்கிடப்படுது. அப்போ ஒரு ஆண்டுக்கு அப்படிங்கிறத தான் கொடுத்துருக்காங்க. இரண்டு ஆண்டுக்கு அப்படிங்கிற அந்த டாப்பிக்கே நமக்கு வரலை. இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், எப்போதுமே அரையாண்டுக்கு ஒரு முறை அப்படின்னு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா வட்டி சதவீதத்தை என்ன கொடுத்துருக்காங்க அதை பாதியாக எடுத்துக்கிடணும். ஓர் ஆண்டுக்கு அப்படின்னு கொடுத்துருக்கிறது அரையாண்டுக்கு ஒரு முறை வட்டி சதவீதம் கணக்கிடப்படுறதுனால ஓராண்டுக்குங்கும் போது மொதல் ஒரு ஆறு மாதம், அடுத்து ஒரு ஆறு மாதம், அப்போ நமக்கு அந்த ரெண்டு அப்படிங்கிற இரண்டு ஆண்டுகளுக்கு அப்படிங்கிற அந்த டாபிக் மாதிரி ரெண்டு அப்படிங்கிறது கிடச்சிட்டு, அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் பிரின்சிபலை எடுத்துக்கோங்க ஃபைவ் தௌசண்ட். நான் என்ன சொன்னேன், அரையாண்டுக்கு ஒரு முறை அப்படின்னா வட்டி சதவீதத்தை என்ன செய்யணும், பாதியாக எடுத்துக்கிடணும்னு சொன்னேன். அப்போ ஒன்று பை நூறு, ஒரு சதவீதங்கிற போது one by hundred. So cancel பண்ணால் என்ன வரும் அப்படின்னு சொன்னால் ஐம்பது அப்படின்னு வரும். இது வந்து ஓர் ஆண்டுக்கு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை அப்படிங்கும்போது ரெண்டு தடவை கண்டுபிடிக்கணும். அப்போ ஒரு ஆறு மாதத்துக்கு கிடச்சிருக்கு. அப்போ இன்னொரு ஆறு மாதத்துக்கு அப்படிங்கும்போது திரும்பவும் ஒரு சதவீதம். அப்போ ஒன்று பை ஹண்ட்ரடு, ஒன் டைமு, இது டூ டைம்ஸ் போகும், ஒன் பை டூ அப்படின்னு கிடைக்கி. ஒன் பை டூ அப்படிங்கிறது zero point five zero. So answer B. Thank you viewers.